களுக்கு இனிய வணக்கம். ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு என்னங்க ரிஷபம் ராசிக்காரங்களே எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நீங்க எல்லாரும் நல்லமா தான் இருப்பீங்க. கஷ்டத்தை கொடுத்தாலும் அதை தாங்கக்கூடிய மன தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் இறைவன் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாரு. அதனால எந்த கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கிக்கிட்டு வாழக்கூடிய ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலகட்டத்துல ஏற்படக்கூடிய நன்மைகளை பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி முருகரை வணங்கி இந்த வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். பொதுவா ரிஷபம் ராசிக்காரங்க ஒரு பெரிய குறிக்கோளோடையும் வாழ்க்கையில ஒரு பெரிய இலக்கோடையும் செயல்படக்கூடியவங்களா தான் இருப்பாங்க. இவங்க தன்னால செய்ய முடியாத காரியம்ங்கிறது இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. கண்டிப்பா நம்மளால எல்லா செயல்களையும் செய்ய முடியும்னு தான் செயலை செய்யறதுக்காக அயராது உறங்காது பாடுபட்டு கொண்டிருக்கிறவங்க தான் நம்ம ரிஷபம் ராசிக்காரங்க. இவங்களுடைய குறிக்கோளுக்கு இடையூறு என்ன வந்தாலும், இவர் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் தான் குறிக்கோளை அடையாம முன் வச்ச கால பின் வைக்க மாட்டாங்க ரிஷபம் ராசிக்காரங்க. தான் குறிக்கோள் எவ்வளவு பெருசு இலக்கா இருந்தாலும் அதுல மட்டும் கவனம் செலுத்தாம மத்தவங்க உதவின்னு வந்து கேட்டு நின்னாங்கன்னா டக்குன்னு ஓடிடுவாங்க. தனக்கு 1008 கஷ்டம் இருந்தாலும் மத்தவங்க ஏதாவது ஒரு கஷ்டம்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, ஓடோடி போய் உதவி செஞ்சுட்டு வருவாங்க. அப்படி இவ்வளோ நல்ல உள்ளம் கொண்ட ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு இப்படி இத்தனை நல்ல குணங்கள் இருந்தும் இவங்க வாழ்க்கையில எந்த கஷ்டம் நடந்துட போகுது அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா அப்படி இல்லைங்க. இது நாள் வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் பலவிதமான கஷ்டங்கள், பலவிதமான துயரங்கள், இவங்க அனுபவிக்காத கஷ்டமே இல்லைங்க. அப்பா, அம்மா, சொந்தம் பந்தம், தோழன் தோழி, ஊர்ல இருக்கிறவன் ஊர்ல இல்லாதவன் எல்லாருமே இவங்கள ரிஷபம் ராசிக்காரனா, ஐயோ இவன் ஒரு மனுஷனா, இவன் சுயநலம் முடிச்சவன், இந்த மாதிரி கேவலமா பேசுவாங்க. ஆனா உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்களாம் அப்படி இல்லவே இல்லைங்க. நீங்க குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. குடும்பத்துக்கு அப்புறம்தான் மத்தவங்க. என் குடும்பத்துல இருக்கிறவங்க தான் எனக்கு முதல். இங்க உங்க தோழன் தோழிகள்லாம் வாங்க சினிமாவுக்கு போலாம், வாங்க நம்ம ஒரு சுற்றுலா போயிட்டு வரலாம்னு கூப்பிடுவாங்க. நீங்க என்ன சொல்லுவீங்க தெரியுமா? பரவாயில்ல, நான் என் குடும்பத்தோட போய்க்கிறேன். என்னப்பா நீ இப்ப போகாம எப்பப்பா போறது, நம்ம கல்லூரி படிக்கும் போது வெளியில போனாதான். நீங்க சொல்லுவீங்க, நான் என் குடும்பத்துக்காக போய்க்கிறேன். நீ எல்லா விஷயத்தையும் குடும்பத்துக்காகவே பண்றையே, குடும்பம் உனக்கு ஏதாவது நல்லது பண்ணுதான்னு உன் தோழன் தோழி கூட சொல்லுவாங்க. அவங்க எனக்கு நல்லது பண்ணலினா என்ன, நான் என் குடும்பத்துக்கு நல்லதுதான் பண்ணுவேன், நான் வாழற வாழ்க்கையே என் குடும்பத்துக்காக தான், என் அப்பா அம்மாவுக்காக தான் சொல்வீங்க. இந்த நல்ல குணம் கொண்ட உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் மாறப்போகுது. இனி வரக்கூடிய காலகட்டத்துல தெய்வ சக்தியால அதிசயமும் அதிர்ஷ்டமும் நடக்க போகுதுங்க. அப்படி என்ன அதிர்ஷ்டங்க நடக்க போகுது? இது நாள் வரைக்கும் உங்களை கெட்ட விதமா புரளி பேசிட்டு இருந்த ஊருலகம் உங்களை பத்தி நல்ல விதமா புரளி பேச போறாங்க. அதுவும் வயிறெறிய போறாங்கங்க. உங்களோட பத்தி இவன்லாம் இவ்வளவு கஷ்டத்திலயும் உயிரோடு இருக்கானேன்னு சொன்ன ஊருலகம் இனி வரக்கூடிய காலகட்டத்துல இவனா இப்படி வாழ்க்கையில முன்னேறிட்டான், இவனை மாதிரி கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னேற விதமா உங்க சொந்த பந்தங்கள், உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க உங்களை பத்தி புரளி பேசுற காலம் வந்துருச்சுங்க. நீங்க வாழ்க்கையில எப்படி முன்னேறினீங்க அப்படிங்கறத பத்தி எல்லாம் பேசி பேசி நம்மளும் இப்படி வாழ்க்கையில முன்னேறணும், மத்தவங்க எப்படி முன்னேறிக்கிறான் பாரு கஷ்டப்பட்டு அப்படின்னு மத்தவங்களுக்கு ஒரு பாடம் புகட்டக்கூடிய ஒரு நபராதாங்க நீங்க இருப்பீங்க ரிஷபம் ராசிக்காரங்களே. உங்க எண்ணம் போலயே வரக்கூடிய காலகட்டத்துல கடவுள் கொடுக்கக்கூடிய தெய்வ சக்தியால் உங்கள் வாழ்வில் நடக்கக்கூடிய அதிர்ஷ்டனும் பார்த்தீங்கன்னா, இது நாள் வரைக்கும் பணம் இல்லாம பல பேர்கிட்ட கடன் வாங்கிட்டு இருந்த உங்க வாழ்க்கையெல்லாம் மாறிடுச்சுங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க 4 பேருக்கு கடன் கொடுக்க போறீங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு உங்க உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்க போகுது. நீங்க சொந்தமா தொழில் தொடங்கணும்னு பல நாளா முயற்சி பண்ணிருப்பீங்க. ஏதோ சிறு தடங்கள்னால தடைப்பட்டு இருக்கும். அது சின்ன பொட்டி கடையா இருந்தாலும் சரி, பெரிய அளவு பிசினஸா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு தடைனால தடைப்பட்டிருக்கும். இனி வரக்கூடிய காலகட்டத்துல அந்த தடைகள்லாம் நீங்கி நீங்க நினைச்ச தொழில நினைச்சபடி தொடங்குவீங்க. கண்டிப்பா அந்த தொழில லாபம் கிடைக்குங்க. உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். உங்களோட மனசுல எப்பவுமே இருக்கிறது என்ன தெரியுமா? ஏன் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைச்சா போதும், நான் ஒன்னும் அதிகமா ஆசைப்படல, நானும் நல்லா இருக்கணும், என்கிட்ட வேலை செய்யறவங்க நல்லா இருக்கணும். இந்த மாதிரி நல்ல உள்ளம் கொண்டவங்க தாங்க ரிஷபம் ராசிக்காரங்க. உங்க வாழ்க்கையில இன்னும் பலவிதமான அதிர்ஷ்டங்களை இறைவன் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறாருங்க. திருமணம் ஆகாத ரிஷபம் ராசியினருக்கு வரக்கூடிய காலகட்டத்துல திருமணம் கைகூடி வரப்போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. வாகனங்கள் பழுதுபட்டு இருப்பவர்களுக்கு புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகிறது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்களுக்கு வந்து சேரப்போகிறது. அது மட்டும் இல்லைங்க, புதிய நபர்களோட சந்திப்பால உங்க வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் நடக்க போகுதுங்க. உங்க குடும்பத்துல மதிக்காத உங்க அம்மா அப்பா, குழந்தைங்க, உங்க சொந்த பந்தம், உற்றார் உறவினர்கள் எல்லாம் உங்களை தலையில தூக்கி வச்சு ஆட போறாங்க, கொண்டாட போறாங்க. உங்களுடைய புகழ்னால உங்களை எல்லாருமே அந்த அளவுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்க போறாங்க. நீங்க இல்லாம ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்த உங்க சொந்த பந்தங்கள் ஒத்துக்க மாட்டாங்க. ஒரு கோயில் நிகழ்ச்சியா இருக்கலாம், ஒரு குடும்ப விஷயமா இருக்கலாம், நீங்க இல்லாம அந்த காரியத்தை செய்யறதுக்கு முன் வர மாட்டாங்க. உங்களுக்கு முதல் மரியாதை, நீங்க இருந்தா மட்டும்தான் அந்த காரியத்தை செய்யணும், அந்த மாதிரி உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காங்க. இது நாள் வரைக்கும் மதிக்காதவங்க எந்த அளவுக்கு உங்களை மதிக்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு. இந்த மாற்றத்துக்கு முழுக்க முழுக்க இறைவன் தான் காரணங்க. அதை மட்டும் நீங்க ஒரு நாளும் மறந்துடாதீங்க. இறைவனை மனசார வேண்டிக்குங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி, நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும், ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னம்மா இவ்வளோ நல்லது மட்டும்தான் நடக்குமா, வேற எந்த அதிர்ஷ்டங்களும் இல்லையா, எங்க வாழ்க்கையில சந்தோஷமே இல்லையான்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா இருக்குதுங்க. சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை நிம்மதியான உறக்கத்தையும் உங்க வாழ்க்கையில இறைவன் கொடுத்துட்டாருங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்க தொழில்ல பலவிதமான லாபங்கள் கிடைக்க போகுது. சொந்த தொழில் செய்வோர்களுக்கு தொழில் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். மற்றவரிடம் கூலி வேலைக்கு செல்வோருக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்க போகுதுங்க. மாணவ குழந்தைகளுக்கு கல்வியில் நல்ல அளவில் முன்னேற்றம் காணப்படும். உங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு நல்ல பெயர் பொது இடங்களிலும் உற்றார் உறவினரிடமும் கிடைக்கப் போகிறது. உங்களை பற்றி கெட்ட விதத்தில் புரளி பேசிய ஊருலகம் உங்களை பற்றி நல்ல விதத்தில் புரளி பேசக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க. இதை யாராலையும் மாற்ற முடியாதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தனியார் துறையாக இருந்தாலும் சரி, அரசு துறையாக இருந்தாலும் சரி, உத்தியோகத்தில் இருப்போருக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கப் போகிறது, பதவி உயர்வு கிடைக்கப் போகிறது. அது மட்டும் இல்லைங்க, நீங்க இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கு ஏத்த மாதிரி, உங்க உழைப்புக்கு ஏத்த மாதிரி, உங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த மாதிரி வேலை இல்லாம ஊர் ஊரா சுத்திட்டு இருந்தீங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கான வேலை, உங்களுக்கு பிடிச்ச வேலை, உங்க படிப்புக்கு ஏத்த வேலை கண்டிப்பா கிடைக்குங்க. இதை யாராலையும் மாத்த முடியாது. நல்லதுதான் நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். இறைவனை நம்பினோர் கைவிடப்படார். அது மட்டும் இல்லைங்க, உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. உங்க தொழில்ல இரட்டிப்பு லாபம் கிடைக்க போகுது. குழந்தை இல்லாத ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகிறது. குழந்தைகளால் வெளி வட்டாரத்தில் நல்ல பெயர் கிடைக்க போகிறது. சொந்த தொழில் செய்வோர்களுக்கு நிம்மதியான மனநிலை நிலவப் போகிறது. இதனால் வரை உங்கள் எதிரிகளால் வந்த பிரச்சனையெல்லாம் காணல் நீராய் மறைய போகிறதுங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்க தாய் தந்தை உங்களை புரிந்து நடந்து கொள்வார்கள். நீ கடனாக கொடுத்திருந்த பணம் எல்லாம் எதிர்பாராத விதமாக உங்கள் கைக்கு வந்து சேரப்போகிறது. அரசியல் மற்றும் சமூக சேவையில் ஈடுபவர்களுக்கு பட்டம் பதவிகள் வந்து சேரப்போகிறது.
சீரான வருமானம் உங்கள் வீட்டில் இருக்கப் போகிறது. மனை, சொகுசு வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகம் கிடைக்கப் போகிறது. பெண்மணிகளாக இருந்தால் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழப் போகிறீர்கள். புதிய நிலங்கள், புதிய கட்டிடங்கள் கட்டப்போகிறீர்கள். இதுநாள் வரை தடைபற்ற காரியங்கள் அனைத்தும் தங்கு தடையின்றி நினைத்தபடி நினைத்த காரியத்தை செய்து முடிக்கப் போகிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் தடைகள் இல்லாமல் நன்மைகள் பல மடங்கு அதிகரிக்க உங்கள் அருகிலுள்ள முருகன் ஆலயத்திற்கு சென்று முருகரை செவ்வாய்க்கிழமை தோறும் மனதார வேண்டி வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் இரட்டிப்பாக கிடைக்கப் போகிறது. இதை யாராலும் தடுக்க முடியாது. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ரிஷப ராசிக்காரங்களே, இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்க திருமணத்தில் இருந்த தடைகள்லாம் நீங்கி திருமணம் சிறப்பாக நடைபெறப் போகிறது. எலக்ட்ரிக்கல் பொருட்கள் வாங்கி மகிழப் போகிறீர்கள். குழந்தை இல்லா தம்பதியருக்கு முருகரே குழந்தை பாக்கியமாக வந்து பிறக்கப் போகிறார். குடும்பத்தில் உள்ள கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்க போகிறது. பெண்மணிகளுக்கு நிம்மதியான நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கப் போகிறார்கள். அந்த விதத்தில் குடும்ப உறுப்பினர்களிடையே உங்களுடைய மதிப்பும் அதிகரிக்கிறது. தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கப் போகிறது. நல்ல லாபம் கிடைக்கப் போகிறது. உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலகத்தில் சக ஊழியர்கள் நட்பை பெற்று சிறப்பாக செயல்பட போகிறீர்கள். ஒரு சிலருக்கு விரும்பிய இடத்திற்கு பணிமாற்றம் கிடைக்கப் போகிறது. கடமையில் சிறந்த செயல்திறனை வெளிப்படுத்தி நிர்வாகத்தில் மதிப்பை பெறப்போகிறீர்கள். கலை மற்றும் கல்வியில் ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கலைத்துறையினர் வெற்றி வாகை சூடும் காலகட்டம் இது. மக்களுடைய அங்கீகாரத்தோடு உங்களுடைய திறமைகள் மிகச்சிறப்பாக வெளிப்பட போகிறது. ரிஷபம் ராசிக்காரங்களே, வெளியூர் வெளிநாட்டு நிகழ்ச்சிகளில் பிரபலம் அடைய போகிறீர்கள் கலைத்துறையினரே. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரை உள்ளரங்க விளையாட்டுகளில் பல சாதனைகளை புரிவீர்கள். சிலர் மேற்படிப்புக்காக வெளியூர் செல்லும் வாய்ப்பு அமையும். ஆர்கிடெக்சர் மற்ற டெக்னிக்கல் துறை சார்ந்த மாணவர்கள் உயர்கல்விக்காக அல்லது பணி நிமித்தம் வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது. வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். படித்து முடித்த மாணவர்கள் சொந்த தொழிலை வெற்றிகரமாக தொடங்கி அதில் லாபத்தை இரட்டிப்பாக பெறப்போகிறீர்கள். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கப் போகிறது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ரிஷபம் ராசிக்காரங்களே, உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் நன்மைகள் நடக்க கண்ணு தெரியாத குழந்தைகளுக்கு உணவளியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் இரட்டிப்பாக கிடைக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.